நீதியுள்ள நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். நேற்றைய தினத்திலே உபத்திரவ காலத்தின் முதல் மூன்றரை ஆண்டின் அந்த உபத்திரவத்தை குறித்து நாம் பார்த்தோம். அதில் முதல் ஆறு முத்திரைகள் திறக்கப்பட்டிருக்கிறதையும் நாம் பார்த்தோம். இன்று வெளிப்படுத்தின புத்தகத்தின் ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் தேவன் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்களை மறைத்து வைத்திருக்கிறதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஏழாவது முத்திரை உடைக்கப்படுவதற்கு முன்பு மிருகத்தின் அடையாளமான ஆறு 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 எடுக்க மறுத்த கைவிடப்பட்ட சபையினர் உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாக எடுத்துக்கொள்ளப்படுவர். இதை வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினாறாவது வசனத்தை படித்தால் நீங்கள் நன்கு அறிந்து கொள்வீர்கள். இந்த காலம் அறுவடையின் இரத்த சாட்சிகள், அதாவது ஹார்வெஸ்ட் ராப்சர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது இரண்டாவது மூன்றரை ஆண்டுகளில் மகா உபத்திரவம் தொடங்கும். சரியாக ஏழு ஆண்டுகளின் நடுவில் யூதர்களுக்கும் அவர்களின் பரிசுத்த நகரத்திற்கும் மட்டுமே மகா உபத்திரவத்தை அடையாளம் காட்ட ஏழாவது முத்திரை திறக்கப்படும். இதை வெளிப்படுத்தல் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்தால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அந்தி கிறிஸ்து யூதர்களின் தேவாலயத்தில் அமர்ந்து தன்னை தேவன் என்று கூறுவான். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். அந்தியோகஸ் எபிஃபானஸ் செய்ததைப் போல அவன் அசுத்தமான விலங்கான பன்றிகளை பலியிடுவதன் மூலம் ஆலயத்தை அசுத்தப்படுத்துவான். இதைத்தான் தானியேல் பாழாக்கும் அருவருப்பு என்று அழைத்தார். ஒரு வஞ்சகனை மேசியாவாக ஏற்றுக்கொண்டதால் தாங்கள் தவறு செய்துவிட்டதை யூதர்கள் உணருவார்கள். அவன் தம்முடைய சாயலில் ஒரு சிலையை உருவாக்கி உலகம் தன்னை ஆராதிக்கும்படி செய்வான். இதை வெளிப்படுத்தல் பதிமூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் காணலாம். மகா உபத்திரவ காலம் என்று அழைக்கப்படும் உபத்திரவ காலத்தின் இரண்டாவது பாதியில் யூத மதம் மறைந்து போம். நிறுவப்பட்ட ஓர் உலக மதம் சாத்தானியம் என்று அழைக்கப்படும், அதாவது சேட்டானிசம். யூதர்கள் உண்மையான மேசியாவாகிய இயேசுவை நம்பவும் ஏற்றுக்கொள்ளவும் தேவன் ரெண்டு யூத சாட்சிகளை இயேசுவின் பேரில் பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய அனுப்புவார். இதை வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் காணலாம். மகா உபத்திரவத்தின் இந்த காலத்தில் தேவன் யூதர்களுக்கு எக்காளங்கள் மூலமாகவும் கலசங்கள் மூலமாக மற்றவர்களிடமும் பேசுவார். இப்போது வானத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
கர்த்தருக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவின் மிஷனரிகளாக இருப்பார்கள். யூதர்கள் இப்போது உண்மையான மேசியாவாகிய இயேசுவை உதவிக்காக அழைப்பார்கள். இயேசு கிறிஸ்து அவரது பரிசுத்தவான்களுடன் ஒரு வெள்ளை குதிரையில் சவாரி செய்து திரும்ப வருவார். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம். மாம்சமான தீய சக்திக்கும் ஆவி மனிதர்களாகிய நல்ல சக்திக்கும் இடையே அர்மகெதோன் போர் நடைபெறும். அந்தி கிறிஸ்து மற்றும் கள்ள தீர்க்கதரிசி ஆகிய இரு மிருகங்கள் பிடிக்கப்பட்டு கெஹனாவுக்குள் எரியப்படுவார்கள். இதை வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் காணலாம். சாத்தான் பிடிக்கப்பட்டு ஆயிரம் வருடங்களுக்கு டாட்டாரிஸ் என்ற பாதாள குழியாகிய சிறைச்சாலையில் அடைக்கப்படுவான். இது இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. சாத்தானும் பாவமும் உலகத்தில் இல்லாத நிலையில் இயேசு கிறிஸ்து பூமியை இஸ்ரவேலிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்வார். இது சமாதான ஆட்சி என்று அழைக்கப்படுகிறது. இதை வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். மீதியானவர்களை ஏமாற்ற சாத்தான் ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு கடைசியாக ஒரு முறை விடுவிக்கப்படுவான். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்கு ஆயிர வருட ஆட்சி செய்ய பன்னெண்டு சிங்காசனங்கள் வழங்கப்படும். ஏமாற்றுக்காரனாகிய சாத்தானுக்கும் மீதியானோருக்கும் இடையே நடக்கும் இறுதி போர் இறுதி கிளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. கடைசியாக அந்தி கிறிஸ்துவோடும் கள்ள தீர்க்கதரிசியோடும் சேரும்படி சாத்தான் கெஹனாவுக்குள் தள்ளப்படுவான். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இதை கூறுகிறது. தொடர்ந்து வரும் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பில் தங்கள் வாழ்நாளில் கிறிஸ்துவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத அனைத்து மனித மனித குலமும் தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு எழுப்பப்படும். இதுவே இறுதி தீர்ப்பாகும். ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் அனைவரும் கெஹனாவுக்குள் தள்ளப்படுவார்கள். வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரை நீங்கள் வாசித்தால் இதை புரிந்து கொள்வீர்கள். புதிய வானம் புதிய பூமி என்பதுதான் நித்தியத்தின் ஆரம்பம். வெளிப்படுத்துதலின் கடைசி அதிகாரம் ஆமேன் என்ற வார்த்தையுடன் முடிவடைகிறது. இதன் அர்த்தம் அப்படியே ஆகும் என்பதாகும். கர்த்தராகிய இயேசுவே வாரும். மாரநாத்தா.